வணக்கம் உறவுகளே, நான் கணேஷ். இன்று என்ன பார்க்க போகிறேன்டா, இன்று எமது வேலைக்கார உறவுகள் அன்பான உறவுகளுடன் ஒரு விசேடமான ஒரு ஆட்டுக்கறி விருந்துண்டு ஒரு கிராமத்தில் ஒரு வள்ளுவர்புரத்தில் அழகான சூழலில் ஒரு அவருடன் ஒரு சந்தோஷமாக மிக மிக சந்தோஷமாக ஒரு கிடா விருந்து அதுதான் பார்க்க போகிறோம். இப்படியான ஒரு அமைதியான கிராமத்தில் மிக ஒரு அழகான சூழலில் சமைச்சு கூடி எல்லாரோட உண்பது தான் எல்லோருக்குமான ஒரு சந்தோஷமான இது. அந்த ஒரு தருணத்தை தான் இன்றைக்கு நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அதை இன்றைக்கு உங்களுக்கு காட்சிப்படுத்துகிற சந்தோஷப்படுகிறேன். பாருங்கள், அழகான அந்த ஒரு சின்ன விருந்துண்டை நாங்கள் எப்படி அழகாக ரசித்து எப்படியான ஒரு சூழலில் ஒரு அழகான சூழலில் இருந்து மிக மிக ஒரு சந்தோஷமான தருணம். இப்படியான சந்தோஷமான தருணங்கள் இந்த நாட்டுக்கு வரும்போது நிறைய தரம் நடக்கும். அந்த காணொலியை தான் இன்றைக்கு உங்களை காட்சிப்படுத்துகிறேன். வாருங்கள். அதுக்கு மேல் V.P.Ganesh தமிழ் எனும் youtube சேனலில் இதுவரை சப்ஸ்கிரைப் ஆகாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருளுள்ள பெல் ஐக்கனை அமர்த்தி கொண்டு வாருங்கள், இந்த விருந்தை பார்ப்போம். மிகவும் ஒரு அழகான சூழல் வள்ளுவர்புரம் விசுவமடு எனது கிராமத்தின் எனது காணியில். அங்கே தான் இது ஒளியரசி தென்கு பொருள் உற்பத்தியாக தொழிலாக நடைபெற்றக்கூடாது. அது எண்ணெய் ஆக்கும் வேலை மட்டும் போது ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதன் பணியாளர்கள் தான் இப்போ எங்களை சமைத்து கொண்டிருக்கார்கள். இன்னும் சில அன்பான உறவுகள்லாம் அந்த கிராமத்துக்கு வந்தவங்க வரும்போது அவர்களையும் இணைத்து நாங்கள் இந்த சமையல் செய்து மிகவும் ருசியாக்கவும், ஒரு ருசி என்பதை என்ற விட இந்த இப்படி ஒரு அழகான சூழலில் இப்படி ஒரு இடத்துல கூடி சாப்பிட்றதுல இருக்கிற சந்தோஷம் வந்து எந்த குறை நிறைய இருந்தாலும் அதை எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சந்தோஷமான தருணம் தான் இந்த இப்படியான நேரங்கள் எங்களுக்கு கிடைக்கும். அது எல்லோரும் அனுபவிச்சிருப்பீர்கள். அப்படி ஒரு அழகான தருணம் இது. மிகவும் அழகாக நல்ல ஒரு இடத்துல இருந்து நாங்கள் சமைச்சு ஒன்றாக கூடி இப்படியான சாப்பாடுகள் அநேகமாக நாங்கள் அதிகமாக நடத்துகிறது. போன முறை பயணம் வந்து மிகுந்த சிரமத்தின் மத்தியில் பல அலைச்சல் மத்தியில் இருந்தது. இந்த முறை நாங்கள் வந்திருக்கிறோம். இது இந்த தருணம் வந்து போன இறுதி தருணத்தில் தான் இந்த சமையல் நடந்தது.
நாங்கள் அந்த நேரம் பெரிய அளவில் நாங்கள் இப்படி ஒன்று கூடி கூடி சமைச்சு நல்ல ஒரு விருந்து சாப்பிடவில்லை. அவ்வளோ வேலைப்பளு எல்லாருக்கும். இந்த வேலைக்காரர்னு சொல்கிறத விட அவர்கள் ஒரு நல்ல உறவுகள். இந்த வேலையின் பெரும் பளுவை அவர்களே சுமந்து சென்றபடியால் இறுதி தருணத்தில் நாங்கள் இப்படி ஒரு விருந்தை செய்துவிட்டு நாம் வெளிக்கிட்டாங்க. ஆனால் இந்த முறையும் வந்திருக்கிறோம். இந்த முறை நடுக எவ்வளோதான் வேலைப்பளு இருந்தாலும் இப்படியான தருணங்களை நாங்கள் தவற விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். பார்ப்போம். எல்லாம் எங்களுக்கு எல்லாம் நேரம் எல்லா நேரமும் இப்படியெல்லாம் அமையாது. ஆனால் எங்களுக்கு அவர்களுக்கு சந்தோஷம் வந்து முதலில் எங்களோட கடமையை பார்ப்போம் என்று சொல்லி கொண்டவரை நாங்கள் இதை தவிர்த்திருந்தோம். ஆனாலும் அந்த கூடி சாப்பிட்றது நித்தமும் அது செய்து கொண்டு தான் இருப்போம். நல்ல ஒரு சமையல் என்று இல்லாட்டாலும் அவசரமாக செய்தாலும் அதுக்கேற்ற இதை விட ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட நாளில் என்னென்ன சாப்பாடுன்றதுலேருந்து நாங்கள் எப்பவும் பின்வாங்கியில்லை. அந்த பணியாளர்கள் அதை செவ்வனே செய்து கொண்டிருந்தார்கள். நல்ல தரமாக அப்படியே செய்து கொண்டிருந்தார்கள். இந்த கிழமைக்கு என்ன சாப்பாடு என்றதுலேருந்து அதுலேருந்து பிந்தையிலே. ஆனால் ஸ்பெஷலான சாப்பாடுன்றதை கொஞ்சம் தவிர்த்திருந்த நாங்கள் வேறு பல காரணமாக அதெல்லாம் ஓரளவு என்ன ஒரு முக்கால் திட்டம் முடிந்து விட்டது. பார்ப்போம் இந்த முறையாவது இப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், எங்களது பணியாளர்கள் அநேகமாக ஒவ்வொரு நாளும் இந்த இடத்துலேருந்து தான் சாப்பிடுவார்கள். அழகான ஒரு இடம், நல்ல அமைதியான இடம். அதுக்கேற்ற மாதிரி அந்த இடத்துக்கேற்ற மாதிரி ஒரு வட்டமாக ஒரு குடில் அமைத்து சுத்த இருந்து சாப்பிடும்போது உள்ள ஒரு சந்தோஷம் வேறு எங்கும் என கிடைப்பதில்லை என்பதை நான் நெடுக உணர்கிறேன். நல்ல ஒரு சமையல் விருந்து, கோழி ஆடு என்று சொல்லி நல்ல உறவுகளுடன் நல்ல ஒரு சந்தோஷமாக இந்த இடத்துல சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு இதை விட வேறு ஒரு சொர்க்கம் இருக்குன்றது அவர்களுடன் வந்து ஒன்றாக உண்பது தான் எனது ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். இனி வரும் காலங்களில் இது நடக்கும் என்று தொடர்ந்து சொல்லியிருக்கேன். வேறு ஒரு பக்கம் நடந்தாலும் இதை செய்வோம்னு சொல்லியிருக்கிறோம். பாருங்கள், நல்ல ஒரு அழகான இடத்துல செய்கிறோம். இந்த இடத்துல இருந்து நாங்கள் சாப்பிடும்போது எனக்கு இதை விட ஒரு சந்தோஷம் இருக்குண்டு. அது அப்படி ஒரு சூழல். இப்போ தான் நாங்கள் எங்களோட மரங்கள் செடிகள் எல்லாம் ஆரம்பத்தில் வச்சிருக்கு. அதெல்லாம் வளர்ந்து நல்ல சூழலாக வந்து பூத்து குலுங்கும் போது இன்னும் ஒரு அருமையாக இருக்கும் இந்த உணர்வுகள். சரி உறவுகளே, எமது ஒரு சிறு விருந்தை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மகிழ்ச்சி. இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், அதிகம் பிடித்திருந்தால் கமெண்ட் செய்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றியுடன் கணேஷ்.